நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோக கரண ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகியம் மணிவண்ணன். இந்த பதிவு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பனிரெண்டு ராசிகள் வாரியாக பனிரெண்டு லக்னங்கள் வாரியாக என்ன மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது, யார் யாருக்கெல்லாம் இது நல்லா இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் என்பது நிகழ உள்ளது. இதுவரை மேச ராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் இந்த தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். அதே போல் கேது பகவானை பொறுத்தவரை இவ்வளோ காலகட்டங்கள் துலாம் ராசியில் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தார். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போ இந்த மாற்றத்தால் எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஜாக்பாட்டை வந்து அடிக்க போகுது, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஆப்பாக மாறப்போகிறது என்பதை தான் நம்ம வந்து பார்க்க உள்ளோம். பொதுவாக அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ராகு கேதுக்களை பற்றி ஓரளவுக்கு வந்து காமனாக சில விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ராகு கேதுக்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி அது பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம், அது வந்து பிளானட்டு கிடையாது. ஓகே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ராகு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அரவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அரவு என்றால் கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. அதாவது இந்த ராகு வந்து நிழல் கிரகம் என்பதால் அது வந்து கண்ணுக்கு தெரியாது. இது கண்ணுக்கு தெரியாத பல சூட்சும பலன்களை வந்து வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் சரி, கெட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, கண்ணுக்கு யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது. இதுதான் அடுத்தது நமக்கு நடக்கப் போகிறது என்பது தெரியாமல் செய்யக்கூடியவர் தான் இந்த ராகு பகவான். உதாரணத்துக்கு இவர் யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருந்து விட்டால் அவங்களுக்கு ஜாக்பாட் மலை கண்டிப்பாக வந்து உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகு எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து பயன்படும் அப்படின்னா, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ராகு பகவான் தாங்க. டெக்னாலஜினா நம்ம என்ன சொல்லலாம், ஒரு சேட்டலைட் இருக்குது, ஒரு ராக்கெட் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு, ட்ரெயின். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் மாடல் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நிலை முன்னேற்றங்கள் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே போல் நம்ம யூஸ் பண்ணுற இந்த லேப்டாப்பு, மொபைலு, டிவி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து டெக்னாலஜி லைன் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா மாடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்க இருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல் கவனிச்சிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், அதில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிசல்ட்டு, அதே போல் மருந்து மாத்திரைகள், ஸோ இது எல்லாமே வந்து ராகு பகவானுக்கு உண்டான வளர்ச்சிகள் தான். ஸோ முன்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு காலத்தில் வந்து எக்ஸ்ரே அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கேன் அப்படின்னு வந்தோம். அதுக்கப்புறம் மைக்ரோ ஸ்கேன் வந்தது. இப்படி நமக்கு வந்து அப்டேட்ஸ் இருக்குது இல்லையா? அதுபோல் இந்த நவீனமான விஷயங்கள் எல்லாமே வந்து ராகு பகவான் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அரசியல், உலக அரசியல். அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு லெவலில் நடக்கக்கூடிய உலக தலைவர்கள்லாம் வந்து கையாளக்கூடிய அரசியல், இதற்கு வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். அடுத்தது அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சமுதாயத்தில் நீங்கள் வந்து கௌரவமாக வாழணும், ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ராகு பகவானுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக வந்து தேவைப்படும். அதாவது எந்த வித மிரட்டல்களாக இருந்தாலும் நம்ம வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும். அதே போல் நம்ம டக்குன்னு பிறர்கிட்ட வந்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியும் யார் வந்து கரெக்டாக தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக சமுதாயத்தில் வந்து பெரிய நபராக இருப்பாங்க. அதே போல் பொருளாதாரத்திலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்த நிலையில் வந்து இருப்பாங்க. கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் இவர்களை தேடி தானாகவே வந்து வந்துடும்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு தொழில்துறையில் வேலை வாய்ப்புகளில் நம்ம வந்து பிரபலமாக பேசப்படுற துறை என்னென்னா ஐடி ஃபீல்டு. ஸோ அந்த IT field வந்து எந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னா ராகு பகவானுக்கு உண்டானது தான். அதே போல் ஒரு டெக்னிக்கல் லைனில் ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணுறீங்க, ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க, இப்போ மொபைல் சர்வீஸ் இருக்குது, லேப்டாப் சர்வீஸ் இருக்குது, டிவி சர்வீஸ் இருக்குது, இதெல்லாம் கூட நல்ல ஒரு பண வரவை தரக்கூடிய அற்புதமான துறைகள் தான். இதெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னே தெரியாது. நம்ம என்ன இந்த பொருள் போயிடுச்சு, இவ்வளோ ரேட் வரும், இவ்வளோ வரணுங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மக்கள் வந்து அதை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி துறைகள் எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துறைகள் தான். அதே போல் மீடியா துறை, கனரக வாகனங்கள், பெட்ரோலியம் வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ, எம்பி, கட்ட பஞ்சாயத்துக்கள், ரவுடித்தனம் பண்ணுறவங்க, இதுக்கு எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துவம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்வொகேட்டு, ஸோ அவர்களுக்கும் ராகு வந்து நல்ல பலமாக இருக்கும். ஸோ இப்படி பெரிய பெரிய துறைகளுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் வந்து காரகமாக இருப்பார். ஸோ இவர் பலனை தரக்கூடிய நிலையில், நல்ல நிலையில் வந்து விட்டால் இந்த ஒன்றரை வருடங்கள் அவங்களுக்கு வந்து பொற்காலம்தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், கோச்சாரத்தில் யோகத்தை தரக்கூடிய நிலையில் வந்து விட்டால் ஒன்றரை வருடங்கள் அவர் வந்து சரியாக ஒரு ராசியில் வந்து பயணம் பண்ணுவார். அந்த ஒன்றரை வருடங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிலையில் வந்து நம்ம வந்து செட்டில் ஆக முடியும். ஒரு தொழிலை ஆரம்பித்தோம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உறுதிப்படுத்திக்க முடியும். சரிங்களா? அதே போல் இப்போ கேது பகவானுக்கு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படின்னா ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம், தியானத்துக்கு உண்டான கிரகம், பார்த்திங்கன்னா தவத்திற்கு உண்டான கிரகம், முத்தி நிலையை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய கிரகம். இவரை வச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேது அப்படின்னா நுட்பமான அறிவுன்னு சொல்லுவாங்க, நுண்ணறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது புத்திசாலித்தனம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, நுண்ணறிவு என்பது வேறு. நுண்ணறிவு என்பது இப்போ உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் சேனல்ஸே எடுத்துக்கோமே, ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்காக வந்து சில டைட்டில்ஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்க, சில பிக்சர் வந்து கொண்டு வருவாங்க. பிறரை வந்து ஈர்ப்பதற்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் அந்த தம்ப்நெயிலில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த குட்டி குட்டி விஷயங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கு பயன்படும். ஒரு சினிமா துறையை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஃபைட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. ஒரு பாடல் காட்சிகளை வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க நுட்பமாக. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தையே வந்து நல்லா வந்து வியாபாரம் பண்ண வைக்கும், அதிக வசூல் சாதனைகள் எல்லாம் வந்து படைக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து ஆவா அவதார் படம்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கை வந்து கொஞ்சம் கையாண்டாங்க. ஸோ இந்த மாதிரி நுட்பமான அறிவுகளை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கேது பகவானுக்கு உண்டான காரகங்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேது பகவான் யோக நிலையில் வந்தாலும் கண்டிப்பாக அது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து உருவாக்க முடியும், சாதிக்க முடியும். சரி, இனி வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் வந்திருக்காங்க அவங்க. மேஷத்துலேருந்து மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளாக இனி நாம் வந்து பார்ப்போம். மகர ராசி மற்றும் மகர லக்ன அன்பர்களுக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் ஒரு கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ அருள் கடாட்சத்தையும் வந்து வழங்குதுன்னு சொல்லலாம், நன்மையும் வந்து தராருன்னு சொல்லலாம். ஏன்னா மூணாம் இடமான மீனத்தில் வந்து ராகு பகவான் பயணம் செய்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு வந்து இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வந்திருப்பது உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா இந்த இடத்துல இறை அனுகிரகம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து நல்ல பிரமாதமாக இருக்கும். ஸோ அந்த தெய்வத்துக்காக நீங்கள் எதாவது பண்ண வேண்டியது இருந்தால், உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். ஒரு சில அன்பர்களுக்கு வந்து வீட்டிலேயே வந்து இஷ்ட தெய்வத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணணும், அல்லது ஒரு சிலை பஞ்சலோகத்தில் பண்ணி வச்சு வழிபாடு பண்ணணும், அவங்களே வந்து ஒரு கோவிலை வந்து கட்டணும், அதுக்கு வந்து அவர்களே வந்து பூஜைகள்லாம் பண்ணணும் அப்படின்ற ஆசைகள்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து அதெல்லாம் நிறைவேறும்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் ராகு. இந்த மூணாம் இடம் வந்து சகோதரர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பாவம், மறைவிடம் வேறு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள், மேலும் வந்து பத்திரங்கள், ஒப்பந்தங்கள், கம்யூனிகேஷன், ஸோ இது எல்லாமே வந்து இந்த மூணாம் பாவத்துக்குள்ளார தான் நமக்கு வந்து வருது. ஸோ இந்த இடத்துல ராகு பகவான் வரும்போது அவர் வந்து போகக்காரகன், அசுர வேகத்துக்கு உண்டான கிரகம், அரவு கிரகம், கண்ணுக்கு தெரியாத கிரகம். ஸோ கண்ணுக்கு தெரியாத நிகழ்வுகளை வந்து ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு நன்மை தீமைகளை வந்து ஏற்படுத்துவார். இப்போ இது இந்த இடத்துல வரும்போது என்னாகும் அப்படின்னா ஒரு பயணங்கள் சார்ந்த, கம்யூனிகேஷன் சார்ந்த, பத்திரங்கள் சார்ந்த, இளைய சகோதரம் சார்ந்த ஆசைகளை வந்து அதிகப்படுத்தி விடுவார். ஏதோ ஒரு செயலை வந்து அதிகப்படுத்திட்டு அதன் மூலமாக தேவையில்லாத ஒரு வில்லங்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். சரிங்களா? முடிந்தளவு வந்து இந்த சைக்கிளு, வா டூ வீலர்ஸ், ஃபோர் வீலர்ஸ் அந்த மாதிரி சொந்தமாக வந்து ஓன் டிரைவிங் அந்த மாதிரி வந்து தவிர்ப்பது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க, இதுவே வந்து நீங்கள் பிறந்தது திருதி வேதிவாதம் மகேந்திரம் நாமயோகம், பாலவகரணம் நாகவகரணம், அதே போல் பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம், கிம்ஸ்தோணகரணம், விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகம், கௌளவகரணம், சகுனிகரணம், இந்த மாதிரி அமைப்பில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த பாதிப்பு வந்து பெரிய அளவு வந்து இல்லை உங்களுக்கு. பிறருக்கு தான் பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த பாதிப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சங்கு சக்கரங்களை வைத்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் பெருமாள் வைத்திருக்கக்கூடிய சங்கு சக்கரங்கள் இதற்கெல்லாம் வந்து பாம்பு வந்து கட்டுப்படும், நாகம் வந்து கட்டுப்படும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொள்வது, அவருடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரங்களை வைத்து வழிபாடு பண்ணது, அந்த சின்னங்களை வந்து பயன்படுத்திக்கலாம். என் மொபைலில் வைக்கலாம், லேப்டாப்பில் வைக்கலாம், ஷர்ட் பாக்கெட்டில் கூட ஒரு இதில் வைக்கலாம், பர்ஸில் கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பயன்படுத்தும் போது இந்த பாதிப்புகள் வந்து குறையும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். அதாவது பெண் தெய்வ வழிபா பெண் தெய்வங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த புற்று இருக்கக்கூடிய கோவில்கள் வந்து பெண் தெய்வங்களாக இருந்தால், அம்மனுடைய ஆலயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இது என்னைக்கு போனால் நல்லது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும்போது நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் போனால் ரொம்ப நல்லது. அதே போல் யோகத்தில் வந்து திருதி வேதிபாதம் மகேந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு நாம யோகங்கள் இருக்குது. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க பாலவக்கரணம், நாகவக்கரணம், அந்த மாதிரி கரணம் வந்து நடைமுறையில் இருக்கும்போது போய் வழிபாடு பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் வந்து கேது பகவான் வந்து வந்திருக்கார். இதை வந்து இறை அனுகிரகம்னு சொல்லுவோம், இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம். நீங்களே வந்து அதாவது குருவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ தந்தை ஒரு குரு தான். நீங்கள் ஏதாவது ஒரு கலையை கற்றுட்டு இருந்தீங்கன்னா ஒரு குரு இருப்பார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் குருக்கள்லாம் வந்து குருமார்கள் தான். அது இல்லாமல் நீங்களே குருவாக மாறணும் அப்படின்ற ஆசைகள் கூட இருக்கலாம். இவ்வளோ காலகட்டங்கள் நான் வந்து ஜோதிடம் படிச்சுட்டு இருந்தேன், ஸோ இதுக்கு மேலே நானே வந்து ஜோதிடம் பார்க்கலான் இருக்கேன், அல்லது வந்து ஜோதிடம் வந்து பிறருக்கு வந்து கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். இது இது ஜோதிடத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா கலைகளுக்குமே. ஒரு டான்ஸ் மாஸ்டர் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தீங்க, இப்போ புதுசாக நீங்கள் ஒரு ட்ரைனிங் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. தாராளமாக பண்ணலாம். எல்லாமே எல்லா செயல்களுமே நாலு பேர்த்துக்கு வந்து சொல்லித்தரும்போது அவர்களுடைய அறிவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தீனியை கொடுத்து அவங்கள வந்து உருவாக்குவதால் எல்லாமே வந்து குருபகவானுடைய செயல்கள் தான். சரிங்களா? அப்போது ஒரு கலையை வந்து எந்த வித கலையாக இருந்தாலும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பானதாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க வீட்லேயே வந்து இஷ்ட தெய்வத்தை வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணணும், பிரதிஷ்டை பண்ணணும், சிலைகள் வைத்து வழிபாடு பண்ணணும், அதுக்குண்டான பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் இதெல்லாம் கூட முறையாக பண்ணிக்கணும். ஸோ ஒரு சின்னதாக ஒரு கோவில் கட்டணும், நாலு பேர் அதில் வந்து வழிபாடு பண்ணணும், அது அவங்க வரவங்களை வந்து நம்ம வந்து குறி சொல்கிறது, வழி நடத்துதல், ஸோ இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து பண்ணணும். ஒரு ட்ரஸ்ட்டு வந்து அமைக்கணும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் கூட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரை இந்த ஒன்றரை ஆண்டுகள் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பொற்காலமாக அமையும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, சித்திரகுப்தன் வழிபாடு, இந்த ரெண்டையும் எடுத்துக்குவதன் மூலமாக இந்த யோகத்தை வந்து பல மடங்கு நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். சரிங்களா? இந்த அற்புதமான தகவல்களை முடிந்தளவு வந்து பகிருங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி இருக்காங்க இல்லையா, அதாவது உங்களுக்கு பாட்டி அப்படின்னா தாய் வழி பாட்டி வந்து எடுத்துக்கோங்க. அம்மா இருக்காங்களே, அம்மாவுடைய அம்மா, ஸோ அவங்களுடைய அம்மா, இந்த மாதிரிலாம் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து வாங்கி கொடுத்து, ஒரு துணி கூட வந்து வாங்கி கொடுத்து அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க வாயால் வந்து ஒரு நல்ல வார்த்தைகள் வாங்கும்போது அதெல்லாம் வந்து உடனே வந்து பலிதமாகும். ரொம்ப நாளாக வீடு கட்டாமல் இருக்கார், நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கி சீக்கிரம் வீடு கட்டணும்பா அப்படின்னு அவங்க வாழ்த்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உடனே வந்து நடைமுறைக்கு வரும். முடிந்தளவு இந்த தகவல்களை வந்து பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.